போகாதையா மண் வாசனை, கூடாமலே மனம் வாடலாம், நீங்காதையா உன் யோசனை. ராசாவே.
Sri welcome to Sri Durai Singh real estate. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கருங்க. இந்த ஆர்சி பில்டிங்கோடு விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ரெண்டு ஏக்கருங்க. ஒரு ஒரு ஏக்கரை வந்து மக்காச்சோளம் பயிரிட்டுருக்குறாங்க. ரோடு ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க இந்த பூமி. இதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. இதுக்கு தனி சர்வீஸு ஒரு கிணறு இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு ஒரு வீடு இருக்குதுங்க. இந்த வீடு தானுங்க. நல்ல ஆர்சி பில்டிங் வீடு, சூப்பரான வீடுங்க. வாங்க ஆர்சி பில்டிங் மேலே போகலாம். இங்கே ஒரு லெட்டின் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீல் கிட்ட இருக்குதுங்க. கோய கோயம்புத்தூர்காரர்கிட்ட. அவர் இங்கே வந்து தங்கலாம் நல்லா ரெடி பண்ணாருங்க. அவர் இப்போ வர முடியாத காரணத்தினால அந்த பூமி கொடுத்துடலாம் அப்படின்ட்டாருங்க. நல்ல அருமையான சோர்ஸுங்க ஆர்சி பில்டிங்கோட இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. பாருங்க பக்கத்துலேயெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க பக்கத்துல எல்லாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு ஏக்கருங்க. ஒரு தனி கிணறு சர்வீஸு, ஒரு ஆர்சி வீடு எல்லாமே இருக்குதுங்க. நல்லா சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. வாங்க பில்டிங் மேலே போவோம். இந்த பில்டிங் தானுங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. ஏரியா பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்னு. நல்லா சூப்பரான ஏரியாங்க இது. சும்மா அப்படியே சூப்பராக இருக்குங்க. சினிமா சினிமா ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி இடங்குது. இந்த ரெண்டு ஏக்கரை ப்ராப்பர்ட்டி வந்து அவர் கூப்பிட்டு சொன்னாருங்க, கொடுத்துடலாங்க துரை அப்படின்னு. இது நம்ம வாங்கி கொடுத்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. பாருங்க, இதே கிணறுங்க. சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க ஒரு கிணத்துக்கு. இதுக்கு ஒரு கிணறுங்க, இபி சர்வீஸ் ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு சர்வீஸ் வாங்கணும்னா ஆறு லட்ச ரூபா செலவு வருங்க ஃப்ரீ சர்வீஸ் வாங்குறதுக்கு. இதுலேயே ஒரு ஆர்சி பில்டிங் இருக்குங்க. சூப்பரான பில்டிங்கு. ரோடு பேஸ் பாருங்க, பக்கத்துலேயே காமிக்கிறேன் பாருங்கள். ரோடு பேஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நாங்கள் ரோடு பேஸ் காமிக்கிறோம் பாருங்கள். இந்த ரோட்லேருந்து நம்ம உள்ளே வந்துடலாங்க பூமிக்குள்ளே. பூமி சுற்றியுமே தார் ரோடு பேசுங்க. இப்படியெல்லாம் ஒரு பூமி சேலுக்கு வர்றது ரொம்ப ரேருங்க இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில்.
இந்த பூமி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்து பக்கத்துலங்க ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர்காரெல்லாம் நேராக நிகஸ்ட்டாக வரக்குங்க. ரொம்ப ஈஸியான இடமுங்க இது. நிறைய கேட்டிருந்தீங்க, சின்ன பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லு தோசைங்க அப்படின்னு. ரெண்டு ஏக்கராங்க, சின்ன பட்ஜெட் தேனுங்க. இன்றைக்கி இந்த ஆர்சி பில்டிங் கட்டுறதுனா கூட இன்றைக்கி ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணணுங்க. அது போக ரெண்டு ஏக்கரு இருக்குதுங்க, கிணறு இருக்குதுங்க, கட் ரோடு பேஸில் இருக்குதுங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஜல்லிவெட்டியிலேருந்து இந்த பூமிக்கு பார்த்து பல்லடத்துலேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடலாமுங்க. நல்லா சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது நேரில் பார்க்கணும்னா என்னோடய செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four two seven six five eight seven eight. உண்மை, உழைப்பு, உயர்வு. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கலனாலுமே நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம கையில் இருக்குதுங்க. நிறைய வீடியோ போடுவணுங்க. நம்ம வீடியோவை சப் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. நேரில் பார்க்கணும்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.